அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு ஜனவரி மாசம் 4ஆம் தேதி சனிக்கிழமை, நிறைஞ்ச பஞ்சமி திதி. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல 2 அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு இருந்தாலே போதும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது உடனடியா உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். ஒரே நாள்ல அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தியும் பரிகாரத்தை பத்தியும் நம்ம சேனல்ல ஏற்கனவே 3 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்கள் நீங்கிறதுக்கும் அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் குறையறதுக்கும் இந்த பஞ்சமி திதி நாள்ல நாம ஏத்தி வைக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே வீடியோல நாம தொட்டதெல்லாம் தொடங்குறதுக்கும் நம்ம வேண்டுதல் உடனடியா நிறைவேறதுக்கும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள இதை நீங்க நெத்தியில வச்சாலே போதும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தியும் இந்த பணவசிய நேரத்துல பணத்தை ஈர்க்கிறதுக்கு 5 ஏலக்காய வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல ஒரே ஒரு பூண்டு பல் மட்டும் இருந்தாலே போதும், நீங்க கேட்ட பணம் 3 நாட்களுக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். அவசர பண தேவை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை தவற விடாதீங்க. இப்படி நம்ம சேனல்ல இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களுக்காக 3 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த நாள்ல இருக்கக்கூடிய அந்த 2 அற்புதமான சேர்க்கைகள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு முத்திதி நாள் இருக்கு. அதாவது குறிப்பிட்ட ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள 3 திதிகள் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை தான் நாம முத்திதி நாள்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான அமைப்பு ஒரு மாசத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா 2 மாசத்துக்கு ஒரு முறை தான் நமக்கு வரும். இந்த முத்திதி நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில நேத்து நைட்டு 12 மணில இருந்து இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நமக்கு சதுர்த்தி திதி, பஞ்சமி திதி, அடுத்ததா சஷ்டி திதி இருக்கு. அதனால இந்த முத்திதினால யாருமே தவற விடாதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு 897 ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 8. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த வருஷம் 2025 இதோட கூட்டுத்தொகைன்னு பாத்தீங்கன்னா 9.
அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம். இதோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யும். அதாவது நாம கேட்ட பணம் 3 நாட்களுக்குள்ள நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி 3 நாட்களுக்குள்ள பணவரவும் நமக்கு அதிகரிக்கும்னே சொல்லலாம். இந்த 897 ஏஞ்சல் நம்பருக்கான பதிவு ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்படி அற்புதமான சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல செய்ய வேண்டிய கல்லுப்பு பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்கதான் செய்யுது. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் இருக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இருந்தாலும் பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரம் தான் பெஸ்டான டைம். அதனால உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தூங்குங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் அதிகம். அதே மாதிரி நேர்மறை ஆற்றலையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா 5 மிளகு நமக்கு தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை அதிகம். நம்ம வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் இந்த மிளகு நமக்கு நீக்கி கொடுக்கும். அடுத்ததா கோடு போடாத ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். அன்ரூல்டு பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணணும். சின்ன சைஸ்ல, அதாவது நம்ம உள்ளங்கை அளவுக்கு பேப்பர் இருந்தாலே போதுமானது. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரு கண்ணாடி பவுல் தேவைப்படும். சப்போஸ் உங்ககிட்ட கண்ணாடி பவுல் இல்லைன்னா ஏதாவது ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா உங்க வீட்டுல பீங்கான் கிண்ணம், பிளாஸ்டிக் கிண்ணம் இருந்ததுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. மூடி நமக்கு தேவை கிடையாது. மூடி இல்லாத ஏதாவது ஒரு கிண்ணத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணும். உங்களுக்கு எந்த வேண்டுதல் உடனடியா நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான வேண்டுதலை ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி அந்த வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கணும், அந்த வேண்டுதல் உடனடியா நிறைவேறணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த சிஜில் சிம்பலுக்கு கீழே உங்களுடைய வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில எழுதிக்கோங்க. வேலை வேணும்னா வேலைன்னு எழுதுங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியம்னு எழுதுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க பணவரவுன்னு சொல்லி எழுதுங்க. அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் நீங்க ஒண்ணு பணவரவுன்னு எழுதலாம், அப்படி இல்லைன்னா நகைன்னு கூட எழுதிக்கலாம். தங்க நகை வேணும்னு நினைக்கிறவங்க தங்கம், அப்படி இல்லைன்னா தங்க நகைன்னு எழுதிக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒற்றுமைன்னு சொல்லி எழுதுங்க. இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி ஒரே வார்த்தையில அந்த சிஜில் சிம்பலுக்கு கீழே நீங்க எழுதிக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிண்ணத்துல இந்த பேப்பரை வச்சுட்டு இந்த பேப்பருக்கு மேல ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை கொட்டி வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு மேல 5 மிளகை வச்சிருங்க. ஒவ்வொரு மிளகையும் நீங்க வைக்கும் போதும் உங்க வேண்டுதல்ல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கிட்டதா நினைச்சுக்கிட்டே இந்த மிளகை கல்லுப்புல நீங்க வைங்க. இதுக்கப்புறமா இந்த கிண்ணத்தை உங்க வீட்டுல பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. நீங்க கிச்சன்லயும் வச்சுக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம். இந்த கிண்ணத்தை நீங்க மூடி போட்டு மூடக்கூடாது. இது அப்படியே திறந்தபடிதான் இருக்கணும். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த கல்லுப்பை தண்ணீர்ல நீங்க கரைச்சு விட்டுருங்க. இந்த கல்லுப்பை தண்ணீர்ல கரைக்கும் போதும் உங்க வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இந்த கல்லுப்போட கரைஞ்சு போயிட்டுதான் உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. அடுத்ததா அந்த 5 மிளகையும் இந்த பேப்பரையும் தூக்கி கால்படாத இடத்துல நீங்க போட்டுருங்க. அந்த பேப்பரை கிழிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மிளகோட சேர்த்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த கல்லுப்பு கரைச்சி வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை ஒண்ணு உங்க வீட்டுல கிச்சன் சிங்க்ல ஊத்தி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு வெளியில கால்படாத இடத்துல நீங்க ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். கல்லுப்பை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு நாம சிஜில் சிம்பலையும் யூஸ் பண்றோம். இப்படி இந்த நாளோட எனர்ஜி, கல்லுப்போட சக்தி, அது மட்டும் இல்லாம இந்த சிஜில் சிம்பலோட எனர்ஜி, அடுத்ததா மிளகோட ஆற்றல், இது எல்லாமே சேர்ந்து உடனடியா நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்ம வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் நீக்கி நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழியை கண்டிப்பா நமக்கு காமிச்சு கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.